அனைவருக்கும் வணக்கம். முப்படை பயிற்சி மையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ வெளியே தமிழில் வந்து பார்த்துக்கிட்டீங்க, practice makes a man perfect. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் பழக பழக பாலும் புளிக்கும் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஸோ என்ன sir practice makes a man perfect அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். எந்த துறையாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி மேற்கொள்கிறோமோ அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெற்றி வந்து பார்த்தீங்கன்னா சாத்தியமானது. ஸோ அந்த துறையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய திறமைகளும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கிரிக்கெட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபேமஸ் யார் அப்படின்னா விராட் கோலி. விராட் கோலிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவர் டிரைவ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸ் ஆனார் அவர். ஓகேங்களா? ஸோ கவர் டிரைவ் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்துடாது, ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் வரணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிங்கரில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரேயா கோஷல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ லேடிஸில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பாடுவாங்க. அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குரல் வளம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் எந்த துறை எடுத்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ SSC GD exam நீங்கள் கிளியர் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். ப்ராக்டிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ அதற்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து முப்படை பயிற்சி மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிரத்யேகமாக ரெடி பண்ணப்பட்ட ஸோ டெஸ்ட் பேட்சை பற்றி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இப்போ வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ரெண்டு டெஸ்ட்டும் இருக்குது. பைலிங்குலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஷின்ஸ் கொடுப்பாங்க. ஸோ டோட்டலாக எவ்வளோ கொஷின்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 3800 கொஷின்ஸ் இருக்குது. ஸோ எவ்வளோ கொஷின்? 3800 கொஷின்ஸ் இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு பாட வாரியான தேர்வுகள் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 26 இருக்குது. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா Tamil time table, English time table வந்து பார்த்தீங்கன்னா கீழே PDF டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறேன். ஸோ பாட வாரியான தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குன்னா 26 இருக்குது. ஸோ திருப்புதல் ரிவிஷன் டெஸ்ட் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னா 4 இருக்குது. ஸோ முழு மாதிரி தேர்வு எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 10 இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த பாட வாரியான தேர்வுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 100 100 கொஷின் இருக்கும். திருப்புதல் தேர்வுக்கு ரிவிஷனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 100 கொஷின் இருக்கும். ஸோ முழு மாதிரி தேர்வுகள் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆன்லைன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். ஓகேங்களா? நீங்கள் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே எழுத போகிறீங்களோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ முப்படை பயிற்சியுமே உங்களுக்காக அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போகிறாங்கன்னா ஸோ ஆன்லைனில் தான் நீங்கள் எழுதுகிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் ரிவிஷன் டெஸ்ட் இப்போ முடிஞ்ச பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் டெஸ்ட் ஃபுல்லாக எதெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ யூசர் ஐடி பாஸ்வேர்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக சென்ட் பண்ணிவிடுவாங்க. அதில் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் லேப்டாப்பில் அட்டன் பண்ணுறது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லது. ஓகேங்களா? ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து மொபைலில் அட்டன் பண்ணுவாங்க. அது வந்து தவறான ஒரு அணுகுமுறை. நீங்கள் லேப்டாப்பில் அட்டன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அங்கே ரியல் டைமில் நீங்கள் எப்படி எக்ஸாம் எழுதுறீங்களோ அந்த ஃபீல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த முழு மாதிரி தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக எவ்வளோ இருக்குது அப்படின்னா வந்து 10 இருக்குது.
முழு மாதிரி தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா 80 கேள்விகள் தான் இருக்கும். ஓகேங்களா? ஒவ்வொரு செஷன்லையும் 20 20 இருக்கும். ஸோ 4 செஷன் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 80 கேள்விகள். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3800 கேள்விகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ இந்த டெஸ்ட்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுக்குறோம். ஓகேங்களா? இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெறும் 600 ருபீஸ் மட்டுமே. ஓகே, ஸோ இதற்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இலவசமாக கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட் முடிஞ்ச உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ டெஸ்ட் எக்ஸ்ப்ளனேஷனும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணிடுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து டெஸ்ட் வந்து போயிட்டு தான் இருக்குது. ஸோ தேர்வு 1 முதல் 30 வரை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைம் வந்து கொடுத்துருக்கோம். எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1.5 மணி நேரம். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டெஸ்ட் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே 1 மணி நேரத்துக்கு மட்டும் தான் உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா வந்து ஸோ கொடுத்து வச்சிருக்கோம். ஓகேங்களா? ஸோ முழு மாதிரி தேர்வு எப்படி நடக்கும்னு கொடுத்துருக்கோம். கணிதம், உளவியல், ஆங்கிலம், பொது அறிவு எல்லாத்துலேயும் 20 20. ஸோ மொத்த வினாக்கள் 80, மொத்த மதிப்பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா 160. ஒரு கொஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ மார்க்னா 2 மார்க்கு. நெகட்டிவ் மார்க் இருக்குது. எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 0.5 மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ நெகட்டிவ் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருக்கும். டைம் டேபிளில் வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டாட்டிக் ஜிகே, பாரம்பரிய நடனம், நாட்டுப்புற நடனம், திருவிழாக்கள், விளையாட்டுகள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ், ஸ்டாட்டிக் ஜிகே இங்கிலீஷ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிக் ஜிகே இங்கிலீஷ். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து கணிதம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரீசனிங். ஓகேங்களா? Maths, reasoning. So every third test வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மேக்ஸ், ரீசனிங். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு, செகண்ட். ஓகேங்களா? ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஜிகே அண்ட் இங்கிலீஷ் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ டோட்டலாக உங்களுக்கு எவ்வளோ கொஷின்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3800. அது முன்னாடியே சொல்லிட்டேன். ஸோ இது டெஸ்ட் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 26 டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? சப்ஜெக்ட் வைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 26 டெஸ்ட். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிவிஷன் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 டெஸ்ட் இருக்குது. ஓகேங்களா? ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒவ்வொரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ், செகண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீசனிங், மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ், ஸோ நாலாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பொது அறிவு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முழு மாதிரி தேர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 10 இருக்குது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எக்ஸாம் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிப்ரவரி 20ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான ஷெடியூல் எப்போ வரைக்கும் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிப்ரவரி 27ஆம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ எல்லாமே எல்லா டாபிக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கவர் ஆயிருக்கும். ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டெஸ்ட்லேருந்து ஸ்கிப் ஆகிறதுக்கு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் வராமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக குறைவு. ஸோ அப்படியே அவங்க கொஷின் கேட்குறாங்க அப்படின்னா வந்து ஆன்சர் ஒரே மாதிரி தான் இருக்கும். கொஷின் மட்டும் கொஞ்சம் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வந்து ட்விஸ்ட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருப்பாங்க. ஸோ இந்த 3800 கொஷின்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா வந்து ஸோ கண்டிப்பாக SSC GDயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 160க்கு 90 அபோவ் கண்டிப்பாக உங்களால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எடுக்க முடியும். ஓகேங்களா? இதனுடைய ப்ரைஸ் 600 ருபீஸ். ஸோ இதற்கான PDF ஷெட்யூலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். ஸோ தமிழ் மீடியமும் இருக்குது, இங்கிலீஷ் மீடியமும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். ஸோ கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பைலிங்குலாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ரெண்டு லாங்குவேஜில், ஃபஸ்ட் இங்கிலீஷில் இருக்கும், தமிழில் இருக்கும். பட் ஆனால் நீங்கள் எக்ஸாம் எழுதும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு லாங்குவேஜில் மட்டும்தான் உங்களால் எக்ஸாம் எழுத முடியும். ஓகேங்களா? ஸோ தமிழ்னா தமிழில் மட்டும் தான் எழுத முடியும். ஸோ மேக்ஸ், ரீசனிங், ஜிகே வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் இருக்கும். இங்கிலீஷ் வந்து இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்கும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி நீங்கள் இங்கிலீஷில் கொடுத்தீங்க அப்படின்னா மேக்ஸ், ரீசனிங், அதுக்கப்புறம் ஜிகே, இங்கிலீஷ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து ஸோ இங்கிலீஷில் மட்டும்தான் வந்து இருக்கும். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ப்ராக்டிஸ் மேக்ஸ் மேன் பர்ஃபெக்ட்டுக்கு எக்ஸாம்பிளாக நீங்கள் மாறணும் அப்படின்னா வந்து ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் சேர்ந்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து ஸோ பர்ஃபெக்ட் மேனாக வந்து பார்த்தீங்கன்னா மாறுங்க. ஸோ அதற்காக வந்து பார்த்தீங்கன்னா முப்படையினுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.